என்னம்மா கலர் கலராக ஏதேதோ வாங்கி வச்சிருக்க?
நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு பிறந்தநாள், அதனால் ரவை வச்சு ஒரு கேக்கு வீட்டிலே ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆ,
முந்நூறு நானூறு வெளியே குத்து கேக் குத்து வாங்குறதோட நம்ம வீட் ஆ ஆ இது ஐநூறு ஆயிரம் கிடையாது.
ஐநூறு ஐ அறநூறு நம்ம வாங்கி செய்யலாமா?
இது மிஞ்சி போனால் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கூட ஆயிருக்காது நமக்கு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ரவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் நைஸாக பவுட்ரு,
ரவையே நைஸாக தானே இருக்குது.
நைஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நைஸாக பண்ணோம்னா நம்ம கேக்குக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். அரைச்சின்னு வந்துடலாம். இது கூட வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இங்கே பார், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ பார்த்துக்கு பார். இப்போ இது கூட வந்து இந்த சர்க்கரையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். அது உள்ளே போட்டு
இப்போ முன்னாடியே ரெண்டுமே போட்டு பவுட்ரு பண்ணிடலாம்ல?
அப்படி பண்ணக்கூடாது. முதல் ரவையை கொஞ்சம் பண்ணிட்டு தான் சர்க்கரை போடணும். இது ஒரு வடை விட்டுடலாம். இதில் கொட்டிடலாம்.
ம்.
இதில் கொட்டிட்ட உடனே இதில் வந்து முட்டை வச்சு ஊற்றணும்.
முட்டை இல்லாமல் கேக் பண்ண முடியாதா?
ம் முட்டையெல்லாம் பண்ணலாம், தயிர் வச்சு பண்ணலாம். அது இன்னொரு நாள் செய்கிறேன்.
இன்னொரு நாள் பார்க்கலாமா?
ஆ இது முட்டை வச்சு ஒரு வாட்டி செஞ்சுட்டு முட்டை இல்லாத ஒரு வாட்டி செஞ்சு.
முட்டை வச்சுட்டே செஞ்சு பார்த்துட்டு எப்படி உயிரோடு இருந்தால் முட்டை இல்லாமல் செஞ்சு பார்க்கலாமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எந்த வாசனை இல்லாத எண்ணெய், ரீஃபண்ட் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் செய்யக்கூடாது.
ம்.
சுத் இந்த மாதிரி ரீஃபண்ட் எண்ணெய் வாசனை இல்லாத நீ எண்ணெய் தான் இதுக்கு போடணும்.
இது இந்த பாலா?
முக்கால் கிளாஸ் பால். ம் ஆவின் பால்,
ஆ, வேக வச்ச பாலா என்ன?
ஆதா காசின பால் இதில் போட்டுக்கணும்.
காசன பால்.
முக்கால் டம்ளர் ஊற்றுறேன், தேவைப்பட்ட ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட்லேயே வந்து எண்ணெய்
அப்பா என்னம்மா இது?
கேக்குக்கு அதுதான் முக்கியம்.
இப்படிலாம் சாப்பிட்டா அவ்வளோதான் போயிடுவோம் சீக்கிரம்.
நம்மனா அடிக்கடிக்காக செஞ்சு சாப்பிட போகிறோம். யாருக்கு பிறந்தநாளுக்குதோ ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட போகிறோம். இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம்.
ம்.
இந்த மாதிரி ஏன் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணுறோம்னா எல்லாம் கலந்துருக்கும். நம்ம ஒன்று ஒன்று போட்டு அந்த இதில் போட்டு கலக்கிறதோட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் போடுறேன்.
ம்.
இப்போ என்ன பண்ணு, இந்த அரைச்சி வச்சுக்கிறல ரவையும் சர்க்கரையும் இது எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ம்
ம். என்ன சூடாக இருக்கா என்ன? ஆவி பறக்குது.
மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல அப்படி தான் இருக்கும். ஒரே பக்கமாக தான் போடணும். ரொம்ப அழு ரொம்ப அழுத்தி கலரக்கூடாது. ஒரே பக்கமாக தான் மிக்ஸ் பண்ணணும்.
எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இதை?
இது வந்து கொஞ்சம் இந்த நுரை வருது பார்த்தீங்களா, இந்த நுரை வந்து வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிறிது சால்ட்டு போடுறேன்.
சரி, இது
ம் ஒரு சொட்டு தான். இந்த வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம். அப்படி இது உங்ககிட்ட இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஒரு போடலாம், இதுவும் அதுவும் ஹெல்த்தி தான்.
அப்போ நம்மளும் அதே போடலாம். ஹெல்த்தி தானே அது.
இதெல்லாம் இதுக்கு வந்துக்குனா தான் நல்லது. சும்மா
அதுவும் ஹெல்த்தி இல்லை, அதுதான் ஹெல்த்தி.
ஆ
இது ஹெல்த்தியானே தெரியலையே.
இது அதுதான் ஒரு ரெண்டு சொட்டு தான். கடையில் போய் வாங்கி சாப்பிட்றீங்க, அவன் என்ன சரம் ஏது சரம்லாம் பார்த்துன்னு இருக்கிறீங்க. கேக் ஆர்டர் பண்ணுறீங்க, ஐஸ் கேக் வேணும்னு போய் ஆர்டர் பண்ணுறீங்க, ஆயிரரூபா அறநூறுபா எழுநூறுபா கொடுத்து ஆர்டர் பண்ணுறீங்க. அவன் உள்ளே என்னென்ன போட்டு செய்கிறான்னு பார்த்தா செய்கிறீங்க. அவன் பெரிய பாக்ஸில் ஒரு அட்டையில் போட்டு குத்தா போட்டால் போது கிசு கிசு கிசுன்னு குச்சின்னு ஓடியாரீங்களே. இது நம்ம கண் எதுக்கே தானே செய்கிறோம் வீட்டில். இது நம்ம ஒன்றே டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. அப்படியே நம்ம எடுத்துட்டு ஒரு ஒரு முப்பது நிமிஷம் பொறுத்து வரலாம்.
முப்பது நிமிஷத்துக்கு சுற்றிட்டே இருக்கணுமா?
ஆ முப்பது நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இது ஒரு பத்து நிமிஷம் குண்டா காய வைக்கணும். இது முப்பது நிமிஷம் ஆகணும்னு சொன்னோம்ல, இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
ம். சரி.
ஒரு பத்து நிமிஷம் இந்த குண்டாங்க காய வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது நம்ம முப்பது நிமிஷம் ஆகிடும் எடுத்து வைக்கிறதுக்கு.
ம். சரி.
குண்டா வந்து மீடியம் சைஸ் வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது.
ம். இது போட வேணாமா?
இதை வேறு உப்பு போடணும். சால்ட் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
சால்ட் இது கொஞ்சமாம்மா உனக்கு?
ஆமாம், இல்லை இது தேவைப்படும் நமக்கு. அடுத்தாட்டு நம்ம என்ன செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சாம சாப்பாடு செய்யறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கூடாது.
வேறு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்?
அடுத்தாட்டி இந்த மாதிரி கேக் பண்ணுறதுக்கு இந்த இந்த மாதிரி ஐட்டம் செய்யறதுக்கு நம்ம ஒரு டப்பாவில் எடுத்து வச்சோம்னா இது உதவும் நமக்கு. வந்து இது இப்படி போடணும். அதுக்கப்புறம் வந்து இதோ இந்த இது எடுத்து இதில் இப்படி மூடிடணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும். இது வந்து கொஞ்சோண்டு நெய் போட்டு நல்லா பார்த்துக்கணும்னா தடைக்கணும். உங்ககிட்ட பட்டர் சீட் இருந்தால் பட்டர் சீட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நெய் போட்டு மாவு மைதா மாவு போட்டு தூவி விட்டு கூட நீங்கள் கேக் செஞ்சுக்கலாம், ஒட்டாமல் வரும். இந்த பட்டர் சீட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டு பட்டர் சீட்டு மேலே கொஞ்சம் நெய். இது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இது எடுத்து இந்த பழங்கள்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது என்ன சொல்லுவாங்க, ஃபூர்ட்டி டூட்டி.
ஃப்ரூட்டி டூட்டி. இது பழங்களே இல்லைம்மா இது.
ஆ கேக்கில் வந்து அங்கங்கே ஒட்டிக்கு அப்படியே போட்டோம்னா இதில் வந்து ஒரு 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 டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன்னா இல்லை ஒன்றரை டீஸ்பூன்னா மைதா மாவு இது இப்படி போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து இது உள்ளே வந்து அங்கங்கே உங்களுக்கு ஒட்ட இதுவாக இருக்காது. அதுக்கு தான் பாருங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றலாம். கால் கிளாஸ் பால். ஃபஸ்ட்டு முக்கால் கிளாஸ் ஊற்றணும், இப்போது கால் கிளாஸ் ஊற்றணும். அப்போ ஒரு கிளாஸ் ஆகுது பால்.
சரி. இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா சீக்கிரம் வெயிட் ஏறிடும்.
என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட வயிற்று விழாது. டெய்லியும் சாப்பிட்டா தான் வெயிட் போடும். இப்போ நம்ம இது கலக்கி வச்சுக்கிறோம்ல பழம், முதல்ல இது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் மேலே போடுறதுக்கு.
ம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இதில் எடுத்து போடணும். ம் சரியாக போயிடுச்சு.
இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாமா அது உள்ள?
இது வந்து இல்லை, முதல் இப்படி தட்டிக்கணும். இது தட்டிட்டோம்னா உள்ளே அங்கே பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கும், அதெல்லாம் உள்ளே உங்களுக்கு அடங்கிடும்.
ஆ
உங்களுக்கு இப்படி தட்டிட்டு இதை எடுத்து வச்சுக்கிறோம்ல பழம், ம் இது ஆ இதை முதல்ல இப்படி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ பழம் இல்லைம்மா அது. எழுத வேணாமா மேலே இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டேலாம்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
கேக் செஞ்சுட்டு அப்புறம் தான்மா எழுதுவாங்க. நான் தான் லூசு மாதிரி சொல்கிறேன்.
ஈனும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா இது எடுத்துடலாம். இது
சரி.
பாருங்க, நல்லா ஹீட் ஆயிடுச்சா? இது வந்து கை மேலே படாமல் பொறுமையாக அப்படி வைக்கணும். இது வச்சிட்ட உடனே இந்த ஓட்டை வரத்துக்காக நான் ஒரு பட்டர் சீட் எடுத்து அந்த காற்று வராமல் இருக்கிறதுக்காக இல்லை இந்த வந்து இப்படி போடுறேன். அவ்வளோதான், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துச்சான்னு பார்க்கலாம். அப்படின்னா இன்னொரு தடவை வைக்கலாம். இன்னும் வேவலை, இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் இருக்கட்டும். அறுபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு இது பாருங்க, ஒட்டாமல் இருக்குது. இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்ததுன்னா கேக்கு வெந்துச்சுன்னு அர்த்தம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சட்டுன்னு எடுத்துடணும். பத்து நிமிஷம் பொறுத்து தான் எடுக்கணும். பத்து நிமிஷம் இப்போ ஆறி போயிடுச்சு. கேக் எப்படி இதுன்னு பார்க்கலாம். ம் கரெக்டா திருப்பணும்னா கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெளியில் வாங்குறதோ நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எதனா விசேஷமாக இருந்தால் இந்த மாதிரி ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம் லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கேக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கேக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.